ஏன்னா பீஷ்மர் வந்து எந்த ஆயுதம் தொட்டாலும் கடவுளால் கூட ஜெயிக்க முடியாது. அப்போ பீஷ்மரை எப்படி அடிக்க முடியும்னா எல்லாம் இழந்து இருக்கும் போது தான் அடிக்க முடியும், எது வச்சிருக்கும் போதும் அடிக்க முடியாது. அதனால கடவுளே, கண்ணன்ற கடவுளே வந்து பீஷ்மர் கிட்ட கேட்டுக்கிறார், நீ இதெல்லாம் தவறு பண்ணிக்கிற, இனி மரணத்துக்கு நீ தயாரா இருக்கணும், மோட்சத்துக்கு நீ போயிடணும் அப்படின்றார். அப்போ எல்லா பொருளையும் அவர் திறந்துடுறாரு. இவர் தான் அந்த படையினுடைய தளபதியா இருந்தவர். அப்ப இவர் இறந்தார்னா இவருக்கு அடுத்தபடியா பீஷ்மர் துரோணர் வரணும் அந்த படை தளபதியா. அப்போ துரோணர் போய் பீஷ்மரை சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது பீஷ்மர் சொல்றாரு, நாளைக்கு வந்து என்னுடைய மரணம் நிகழப்போகுது. ஏன்னா பீஷ்மருக்கு வந்து ஒரு வரம் உண்டு, அவங்க அப்பா தந்த வரம். இந்த மரணம்ன்றது உன்னை தேடி வராது, மரணத்தை நீ எப்போ விரும்புறியோ அப்போதான் உனக்கு மரணம் அப்படின்னு அவங்க அப்பா அவனுடைய வரம். அப்போ அந்த மரணத்தை இவர் ஏற்றுக்கிறார். இப்போ எனக்கு மரணம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அப்போ நாளைக்கு நான் மரணம் அடைஞ்சிடுவேன், நீ தான் இந்த படைக்கு வந்து வழி நடத்தணும், தளபதியாக இருக்கணும். அப்போது துரோணர் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஐயா நீங்கள் வந்து இந்த படையை நடத்துகிற தளபதியாக நீங்கள் இருக்கணுன்றீங்க, ஆனால் எனக்கு அந்த தகுதி இழந்துட்டேன் நான். ஏன்னா அவர் சொல்கிறாரு, பீஷ்மர் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு மகா குரு. யாரை சொல்கிறாரு? துரோணரை சொல்கிறாரு. ஒரு மகா குரு நீங்கள், எனக்கு அடுத்தபடி நீங்கள் தான் அந்த படையை வழி நடத்தணும் அப்படின்னும் போது நான் குருஸ்தானத்தை இழந்துட்டேன் அப்படின்றார். எப்படி குருஸ்தானத்தை நீங்கள் இழக்கலாம், எப்படி இழக்க முடியும் அப்படின்னும் போது, நான் ஒரு குருவு, துருபத நாட்டினுடைய மன்னங்கிட்ட போய் சண்டை போட்டு பாதி இடத்த வாங்கிக்கினேன் நான். அப்போ எனக்கு ஆசை வந்துச்சே அடுத்த இடத்து மேலே, அப்புறம் நான் எப்படி குருவாக இருக்க முடியும்? அப்போது ஒரு குருவாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்னு துரோணர் சொல்கிறாங்க. எந்த ஆசாபாசத்துக்கும் அடிமையாகாதவனாக இருக்கிறவன் மட்டும்தான் குரு. ஏற்றத்தாழ்வை பார்க்காதவன் மட்டும்தான் குரு. நன்மை தீமைகளை சரமான சமமாக நினைக்கிறவன் தான் குரு. எல்லா ஆசைக்கும் அடிமையாக ஊரில் இருக்கிற பொருளெல்லாம் நமக்கு தான் வேணும்னு ஆசைப்படுறோம், குரு இல்லடான்றான். அப்போ ஒரு குருவாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்? எது மேலேயும் ஆசை பற்றற்று இருக்கணும். அதனால தான் சொன்னான், பற்றற்று பற்றற்றவனை பற்றிக்கொள் அப்படின்னு இல்லையா? ஆசை வளர வளர ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆழ்ந்து வரும் இன்பங்கள். அப்போ மனிதனுடைய துன்பத்துக்கு அடிப்படை எதுவாக இருக்குதுன்னா இவன் படுற ஆசைகள். இவனுக்கு கிடைக்கா கிடைச்சிட்டா இவன் சந்தோஷம், கிடைக்கலன்னா துன்பம் தான். ஆனால் இது சராசரி மனிதனுடைய நிலை. ஒரு குருவனுடைய நிலை அப்படி இல்லை. எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. கிடைச்சது கிடைச்சது, இல்லை இல்லை.
அப்படி போனால் அவனே நல்ல குரு. எந்த குருவா நல்ல ஒரு ஒரு நல்ல குருவானவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்தவித ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாகக்கூடாது, எந்தவித ஆசாபாசத்துக்கும் அவன் அடிமையக்கூடாது, எந்த பொருளுக்கும் அவன் அடிமையாகக்கூடாது. அவன் தனித்து சுயமாக நிற்கணும். அவனே நல்ல குரு. அவனை பின்பற்றவனே நல்ல சீடன். முடியாதவெல்லாம் சீடன் சொல்லிக்க முடியாது. அப்படி முடியாமல் குருன்னுட்டு சொல்லிக்கின்னு அதில் பலவிதமான வேஷங்களை கட்டிக்கின்னு நான் ஆடினேன்னா அது நல்ல குரு இல்லைன்னு பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இறைவன்ற ஒரு புனித பொருளை எந்த ஒரு குரு பார்த்து வழிபட்டானோ அவனுடைய மனம் அவனுடைய உடல் மேலே எந்த ஆடம்பரத்தையும் விரும்பாது. ஏன்னா பரிசுத்தமாக நிற்கிறான் இறைவன், எந்த இதுவும் இல்லாமல். அப்போ ஒரு நல்ல குருவாகப்பட்டவன் அடையாளமாக இருக்கிற சீடனுக்கு இவன் பரிசுத்தமாக நிற்கணும் இல்லையா? இவன் கண்டதெல்லாம் போட்டு அழகி மே இந்த சினிமாவில் மேக்கப் பண்ணுற மாதிரி தெரிஞ்சோம்னா அது நல்ல குருவுக்கு கடவுளுக்கு பார்த்தவனுக்கு அர்த்தமே இல்லை. அவன் படிச்சுட்டு பேசின்னு இருக்கலாம், அவனுக்கு பண வசதியில் பேசின்னு இருக்கலாம், ஏதோ பல முறையில் அவன் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நல்ல குருன்றவன் எந்தவித ஆடம்பரத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறவன் தான் நல்ல குரு.
சரி, ஆன்மீகத்தில் பௌர்ணமி அமாவாசை தினங்களுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா சாமி?
ஆ ஆ இருக்குது. இப்போ
சரி
அமாவாசை அப்படின்றது ஒரு இருள் நாள். இப்போ நீங்கள் எங்கன்னா சாவு உங்களுக்கு போனீங்கன்னா, சாவு அவர் செத்து போயிட்டார், நீ கருப்பு துணி குத்தி போனால் தானே அவருக்கு தெரியும், அடடே இவர் துக்கமாக வந்துக்கிறாருன்னு இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் அங்கே ஒரு கருப்பு பேட்ச் அணிஞ்சின்னு போகிறீங்க. எதுக்கு போகிறீங்க? வாயில் சொல்லாமல் செயலால் நான் துக்கமாக இருக்கிறேங்க, நான் இருட்டில் இருக்கிறேங்க, ஒளி போயிடுச்சுங்க அப்படின்றதுக்கு அடையாளத்துக்கு தான் ஒரு கருப்பு பேட்ச் அணிஞ்சுன்னு சாவுக்கு போகிறீங்க. அதே மாதிரி ஒரு தீமையை செய்கிற மாந்திரிகவாதிக்கு இந்த அமாவாசை அவசியம். ஏன்னா இருளுன்றது மனிதனை தடுமாட வைக்கக்கூடியது, மாந்திரிகம்ன்றதும் மனிதனை தடுமாட வைக்கக்கூடியது. அப்போது அந்த கெட்ட செயல்கள் எல்லாம் எப்போ செய்ய முடியுது மனிதனாலன்னா அந்த இருளில் செய்ய முடியுது. அதுக்காக அவன் அமாவாசையை மாந்திரிகவாதிங்க பயன்படுத்துகிறான். நீங்கள் கொல்லிமலையில் போனீங்கன்னா நிறைய மாந்திரிகவாதிங்க அமாவாசையில் சுற்றுவாங்க. என்னமோ எட்டு கை எட்டுக்கை அம்மன் கோயிலுன்னு ஒன்று இருக்குது.
சரி.
அங்கே கொல்லிமலையில் பல மூலிகைகள் கிடைக்குது, மாந்திரிகத்துக்கு உபயோகப்படுற மூலிகைகள். அந்த மூலிகைகளை எடுத்து அந்த எட்டுக்கை அம்மனாண்டை வச்சு அந்த அமாவாசை நாளில் நிறைய பூஜைகள் பண்ணி பல தீமைகளை செய்வாங்க. அங்கேருந்து எடுத்துக்கின்னு வந்து வீட்டில் வச்சுக்கணும் செய்வாங்க. இது தீமை செய்யறதுக்காக வர நாள் அந்த அமாவாசை நாள். பௌர்ணமி நாள் இருளில் இருக்கக்கூடிய மனிதனை ஒளியை காட்டி வெளியே எடுத்துன்னு வர வேண்டியது. இப்போது குரு உப தேசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குரு உபதேசம். கூனா இருட்டு, ரூனா வெள்ளை, வெளிச்சம். அப்போது இருட்டில் இருக்கக்கூடிய சீடனை வெளிச்சத்துக்கு கொண்டு வரவன் தான் குரு. உப தேசம், உபன்னா கிட்ட, தேசம்னா இடம். அப்போது இறைவன் இருக்கிற இடம் உன்னுடைய உடலுக்குள்ளேயேன்னு உன்னுடைய இருளை நீக்கி ஒளியை காட்டி அந்த குரு தொட்டு காட்டும் போது அது குரு உபதேசமாகுது. அப்படிப்பட்ட உபதேசம் வந்து நீ இருளில் வாழ்ந்துன்னுக்கிற மனிதனை பேர் ஒளிக்கு எடுத்துன்னு வர்றதுக்காக வரக்கூடியதான் அந்த பௌர்ணமி நாள். அந்த பௌர்ணமியினுடைய நிலை என்ன, அந்த சந்திரனுடைய அந்த பௌர்ணமி முழுமையில் வர நிலை என்னன்னா, மனிதர்கள் ஒரு மாதம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் அத்தனையும் அந்த பௌர்ணமி முழு நிலவு ஒழிச்சிடும். அதனால் அவனுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால் அந்த நாளில் குரு சீடன் தொடர்பு வேணும். அந்த நாளில் நல்ல விஷயத்தை மட்டுமே பேசணும், நல்ல விஷயத்தை மட்டுமே நினைக்கணுன்றதுக்கு தான் அந்த பௌர்ணமி நாளே வச்சிருக்குது. ஆனால் மனுஷன் அதெல்லாம் கேட்கறதில்ல, அன்றைக்கே ஆடு அறுத்து துண்ணுன்னுக்கிறான். ஏன்னா இவனுடைய கொடூர புத்தி, இவன் மனிதனாவே இல்லை, மனித தோற்றம், ஆனால் மிருக குணம். அது மாதிரி வாழாதால இப்படி வாழ்ந்துன்னு இருக்கிறான். அதனால் பௌர்ணமின்றது துக்கத்தை கொடுக்கக்கூடியது, இது அமாவாசைன்றது துக்கத்தை கொடுக்கக்கூடியது, பௌர்ணமின்றது சந்தோஷத்தையும் கடவுளுடைய நினைவையும் தனக்கு கொடுக்கக்கூடியது பௌர்ணமி நாள்.
மகாபாரதத்தின் மாவீரர்கள் யார் யார் சாமி?
மகாபாரத போரில் மாவீரன் தனஞ்சயன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய கணிப்பு தனஞ்சயன் இல்லை மாவீரன். ஏன்னா தனஞ்சயன் எங்கேயுமே தனித்து கோ யாரையும் கொல்லலை, யாருக்கிட்டும் சண்டை போடவே இல்லை. மாவீரர்கள்னா முதல் மாவீரன் யாருன்னா கிருஷ்ண பகவான். ஏன்னா கிருஷ்ண பகவானை தான் யாராலையும் எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியல. அப்போது முதல் மாவீரன் யாருன்னா கிருஷ்ண பகவான் தான் அந்த மகாபாரத போரில். அதுக்கு அடுத்தபடி மாவீரன் யாருன்னா பீஷ்மர். ஏன்னா பீஷ்மர் வந்து பரசுராமர்கிட்ட கலை கற்றவர். அந்த சிகிண்டிக்காக பரசுராமரையை எதிர்த்து நின்று சண்டை போடுறாரு.
தன்னுடைய குருவை எதிர்த்து நின்று சண்டை போடும்போது கூட அந்த சீடனான பீஷ்மர் தோக்கல. அப்போது இறைவனே வந்து அந்த இடத்துல ரெண்டு பேருமே நீங்கள் மோதக்கூடாது, ரெண்டு பேரும் மோதனா உலக அழிவு தான் ஏற்படும் அப்படின்னு இறைவனே வந்து அந்த ரெண்டு பேரும் தடுத்துறார். அப்போது மாவீரன் யாருன்னா பீஷ்மன். முதல் மாவீரன் நாராயணன், ரெண்டாவது மாவீரன் பீஷ்மன், மூணாவது துரோணர். துரோணர் வந்து வால்மீகியினுடைய கதை எழுதும்போது பரத்வாஜி என்ற ஒரு இருந்தார். அந்த பரத்வாஜியினுடைய புள்ள தான் துரோணர். அப்போது பரத்வாஜி வந்து பரசுராமர்கிட்ட வித்தை கற்றுவார். அப்போ பரத்வாஜியினுடைய புள்ள வந்து துரோணர். பரசுராமர் வித்தைகள் எல்லாமே அவருக்கே தெரியும். அதே மாதிரி இவ்வளோ பேர் இருந்தாலும் கூட இவங்களுக்கெல்லாம் ஒரு நாடு, இவங்களுக்கெல்லாம் ஒரு சீடர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பக்தர்கள், இப்படி இருந்த மாவீரர்கள் தான் இவங்கெல்லாம். ஆனால் யாருமே இல்லாத ஒரு உயர்ந்த குலத்தில் பிறந்தவன், ஆனால் தாழ்ந்த குலமாக வளர்ந்து அவன் ஒரு மாவீரனை காட்டி அவன் யாருடைய எந்த தெய்வத்தினுடைய ஆதரவோ இல்லை எந்த மன்னர்களுடைய ஆதரவோ எந்த வீரர்களுடைய ஆதரவோ இல்லாமல் மாவீரனாக இருந்த மாவீரன் யாருன்னா கர்ணன். ஏன்னா கர்ணனுக்கு ஈக்குவலாக வந்து வேற யாரையுமே ஒப்பிட முடியாது மகாபாரதத்தில். ஏன்னா கர்ணன் வந்து சூரிய பகவானுடைய பிள்ளை. சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா, இவன் அழிவே இல்லாதவனா இருக்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா நாலு பேர்கிட்ட ஓடி போயிட்டு உதவி கேட்பார், பாதுகாப்பு கேட்பார். ஆனால் அவன் வந்து அவனுக்கு இருந்த பாதுகாப்பை யாராலையுமே அழிக்க முடியாத குண்டல கவசம் அப்படி இருந்து கூட அதமெல்லாம் தானம் பண்ணி கூட அவன் கடவுளுடைய தெய்வம் எந்த மன்னனுடைய தெய்வம் இல்லாம தனித்து சண்டை போடு தனித்து கொள்றான். அபிமன்யுவை கொன்னான் இல்லையா?
ஆமாம்.
பீமனுடைய புள்ள
கடோத்கஜன்.
கடோர்கஜனை கொன்னான். இவன் தனித்து எல்லாரையும் கொன்னான். ஆனா அர்ஜுனன் அந்த மகாபாரத போர்ல யாரையுமே கொல்லல, துரோணரை கொல்லல, பீஷ்மரை கொல்லல, யாரையுமே கொல்லல. எப்ப கொன்னான் அப்படின்னா கண்ணன் போய் நாராயணன் போய் அவங்கள கொன்னு நிராயுதபாணி ஆக்கின பிறகுதான் துரோணரை பீஷ்மரை அடிச்சான். அதே மாதிரி இவனுடைய துரோணர்னுடைய மரணம் வந்து துருபதனுடைய புள்ள அவன்தான் துரோணரை கொல்றான். அப்போது அர்ஜுனனை குரு துரோகின்னு சொல்கிறதுல அர்த்தமே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க குரு துரோகிக்கு அர்ஜுனன் துரோணரை கொன்னுட்டான். ஆனால் துரோணரை அர்ஜுனால கொல்ல முடியாது, கொல்லவும் இல்லை. பீஷ்மரை கொல்லவும் முடியாது, கொல்லவும் இல்லை. பீஷ்மரை கொன்னதும் நாராயணன், துரோணரை கொன்னதும் நாராயணன், கர்ணனை கொன்னதும் நாராயணன். தீவினை இருந்தாலும் பிறந்துக்கினே இருப்பேன் அதை தீக்கிறதுக்கு, தீவினை இருந்தாலும் அதை தீக்க பிறந்துக்கினே இருப்பேன். அப்போது ரெண்டும் இல்லாத நிலை தான் இறைநிலை. அப்போ தான் பிறப்பு நிற்கும். ரெண்டு இருந்தாலே பிறப்பு வந்துக்கினே இருக்கும். நல்வினை செய்ய செய்ததால் தான் நீங்கள் வந்திருக்கிற. ஏன்னா இந்த நாட்டம் வருது. தீவினை செய்யும்போது இந்த நாட்டம் வராது. சாராகடை, ரவுடி, க கல், கஞ்சா, குப்பை, ஒரு கூளம், அதில் போயிடுவீங்க. நல்வினைக்கும் தீவினைக்கும் என்ன வித்தியாசம்னா, நீ நல்வினை செய்ய செய்ய உன்னை நல்ல பாதைக்கு வலிச்சுன்னு வந்துடும். அது தீவினை செய்ய செய்ய உன்னை நல்ல பாதையில் இருந்தீங்கன்னா கூட கெட்ட பாதைக்கு வலிச்சுன்னு போயிடும். இந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். அதனால் அதனால தான் நெட்டில் கூட சொல்லியிருப்பேன், நல்லதை செய்யுங்க, துன்பப்படுறீங்கன்னு கவலைப்படாதீங்க, அந்த துன்பம் ஒரு நாள் நீங்கிடும். தீவினை செய்யும்போது அன்றைக்கி நல்லா இருக்கும், பின்னாடி வர துன்பத்தை தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால் நல்வினை செய்யுங்க, நல்லதே கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப கடவுளை உணரணும். முதல்ல உன்னை உணரு. கடவுள் அட்ரஸ் கொடுத்துக்கிறாரா? எங்கன்னா அட்ரஸ்க்கு தான் கடவுளுக்கு இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த கோயிலில் இருக்கிறேன், இந்த தெருவில் இருக்கிறேன்ட்டு. அப்புறம் எப்படி உணர்வேன்? ஒரு ஆள் தெரிஞ்சால் தானே அந்தால பார்க்க முடியும். தெரியாதால எங்கே போய் தேடுறது நம்ம? சொல்லுவான். இது மாதிரி தான் நிறைய பேர் ஏமாந்து சுற்றிங்கிறாங்க. கோயில் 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 கோயிலாக என்னமோ சாமிங்க அங்கே இருக்கிற மாதிரி. கடவுள்ன்றதே உனக்குள்ளே தான் இருக்கிறாரு. உன்னை தெரிஞ்சுக்கினீன்னா கடவுளை தெரிஞ்சுக்கலாம். உன்னை தெரிஞ்சுக்காத வரைக்கும் கடவுளை தெரியும். நீன்றது நானுன்றது யார்? கண்ணா, மூக்கா, தலையா, வாயா, காலா, கையா? நீ எது நீன்னு சொல்லு பார்க்கலாம். அப்போ உன்னையே உன்னை உனக்கு தெரியலையே, அப்புறம் கடவுளை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அப்போ முதல்ல உன்னை அறி, கடவுளை அறியலாம். அதனால் கடவுளை தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அவன் காட்டில் சோறு தண்ணி இல்லாத ஆணு உள்ள உச்சந்தலை முடி தரைக்கு போச்சு, கால் நகங்கள்லாம் சுருண்டு போச்சு. அவனே கடவுளை பார்க்க முடியலைங்க. ஊர் உள்ள இருந்துக்குன்னு நான் பார்த்துட்டேங்க, நான் சேவிச்சிட்டேங்க அப்படின்னு நான் சொத்து சுகத்தை சேர்த்து வச்சு. சொத்துக்கும் சுகத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. உடலுக்கும் கடவுளுக்குமே சம்பந்தம் கிடையாது. அப்புறம் மற்றதுல எங்கே சம்பந்தம் படும்? அதனால் உன்னை உன் உள்ளத்தை சீர்படுத்தி உன் மனசை உனக்குள்ளவே திருப்பிக்கோ. உன உன்னையே யோசித்து நான் யார், நான் யார், நான் யார், எதுக்கு பிறந்தேன், ஏன் வளர்ந்தேன், சாகிறதுக்காக பிறந்தேன்னு கேள்வி கேட்டுனே கடவுளை தெரிஞ்சுக்கலாம். சொல்கிறாரு சிவவாக்கியர், கடவுள்ன்றதை ஒரு ஒரு ஊராக சோறு கட்டின்னு திரியிறான்டா தேடிக்கின்னு, ஆனால் பார்க்க முடியல. ஆனால் அது அவனுக்குள்ளவே இருக்குது, அவன் அறியவே மாட்டேன்றான் அதை அப்படின்ட்டு.
ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணி இருந்த கோடியனா. இந்த கடவுளை தேடி செத்து போனோம் எவ்வளோ நீ என்னையே சொல்ல முடியாதான்ட்டான். சரி, இப்படி கடவுளை தேடி யாருமே பார்க்கல, செத்து போனவன் எண்ணி சொல்ல முடியல, அப்போ எப்படி தான் கடவுளை தெரிஞ்சுக்கிறான்னா, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் சத்தியோன்றார். உனக்குள்ள தேடினா கடவுள் தெரிஞ்சிருவான்டா, ஊர்லாம் தேடினா கிடைக்க மாட்டான்டான்ட்டான். அதனால் கடவுள் என்ற பொருள் கை ஜான் அளவில் தான் இருக்குது. ஆனால் கடவுள் என்ற பொருளை ஆயிரக்கணக்கான மைல் போய் தேடி கிடக்குறோம். நெட்டில் சொல்லிக்கிறீங்க ஒரு உபதேசம்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிக்கிறீங்களே, நாங்கள் ஒரு உபதேசம் தான் எப்படி அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஒரு வீடு கட்டுறீங்கப்பா, வீடு கட்டினோன்னா பேஸ் மட்டம் போடணும். பேஸ் மட்டம் போட்டுட்டா அது வீடு ஆகிடுமா? அப்போ ஒரு பாடம்ன்றது பேஸ் மட்டம் போடுற மாதிரி மேலே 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 கட்டினா தானே அது முழுமை பெறும். அப்போ மேலே மேலே உபதேசம் வாங்கி அந்த உபதேசத்தை சீராக செய்தால் தான் அது முழுமை பெறும். உபதேசம் வாங்குறதாலேயோ கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தா கூட நீங்கள் செய்யலைன்னா அது உபயோகப்படாது. அது யார் செய்ய கொடுத்தாலும் சரி, நீங்கள் அந்த பாதை உங்களுக்கு மனசுக்கு ஏற்றுக்குச்சுன்னா அதில் தீவிரமாக பய பயிற்சி பண்ணணும். ஒரு நாள் கூட அது தவற.